தூத்துக்குடியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்திய வாகனம் வழங்கிய கனிமொழி கருணாநிதி எம்பி. மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்திய வாகனம், பட்டா மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு உபகரணங்கள் போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இன்று பத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்துள்ள முத்து அரங்கில் நடைபெற்றது. இதில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டார். மருத்துவம் மற்றும் மக்கள் வாழ்வுத்துறை சார்பாக இரண்டு கோடி இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ரூபாய் மதிப்பீட்டில் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய பயன்பாட்டிற்கு பல்வேறு வகையான மருத்துவ உபகரணங்கள், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக தொண்ணூத்தி மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பத்தி நான்கு லட்சம் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாய் மதிப்பீட்டில் வீட்டுமனை பட்டாக்கள், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக அறுபத்தி ஆறு மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் அறுபத்தி ஏழு லட்சம் பதினெட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் மதிப்பீட்டில் இணைப்பு சக்கரம் பொருத்திய வாகனம் ஆகியவற்றை கனிமொழி கருணாநிதி எம்பி வழங்கினார்.
பல்வேறு துறைகளின் சார்பில் நடக்க இருக்கக்கூடிய இந்த நலத்திட்டங்கள் வழங்கக்கூடிய விழாவிலே கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கக்கூடிய மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம் பகவத் அவர்களே, மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிச்சந்திரன் அவர்களே, சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு வரக்கூடிய வழியிலே மாற்றுத்திறனாளிகளுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கக்கூடிய சக்கரம், இது இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் அறுபத்தி ஏழு பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. விரைவிலே அடுத்த கட்டமாக நானூறுக்கு மேற்பட்ட இந்த கோரிக்கையை வைத்திருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு விரைவிலே அவர்களுக்கான அந்த ஸ்கூட்டர் வழங்கக்கூடிய நிகழ்வும் விரைவிலே நடக்கவிருக்கிறது. உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும், தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்திலே தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று தனியாக ஒரு துறை உருவாக்கப்பட்டு அது முதலமைச்சர் அவர்களுடைய நேரடி பார்வையிலே இருக்கக்கூடிய ஒரு துறையாக உருவாக்கப்பட்டது. இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் அதே வழியிலே தன்னுடைய நேரடி பார்வையிலே மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த துறையை இன்று நிர்வகித்து வருகிறார்கள். அதே போல மாற்றுத்திறனாளிகள் அவர்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் தொடர்ந்து நிறைவேற்றக்கூடிய, மற்ற அரசுகள் தரக்கூடிய அந்த நிவாரணத் தொகையாக இருக்கட்டும், அவர்களுக்கு உதவி தொகையாக இருக்கட்டும், அதைவிட அதிகமாக அவர்களுக்கான உதவிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய அரசு என்பதில் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பெருமை உண்டு. அதே போல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல தமிழ்நாடு முழுவதும் பட்டா கேட்டு விண்ணப்பித்திருக்கக்கூடியவர்களுக்கு ஆயிரக்கணக்கானவர்களுக்கு இன்று பட்டாக்களை வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து பல்வேறு பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் கனவாக இருக்கக்கூடிய அந்த பட்டா பெறுவதை இன்று நிஜமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இன்று கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு பயனாளிகளுக்கு பட்டாக்கள் வழங்கக்கூடிய அந்த நிகழ்வும் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி நம்முடைய கனிம வள நிதியிலிருந்து இரண்டு கோடியே இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ரூபாய்க்கான அந்த நிதியிலிருந்து இன்று இங்கே இருக்கக்கூடிய பிஹெச்சிஸ்க்கு பல்வேறு கருவிகளை வழங்கக்கூடிய நிகழ்ச்சியும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதை பற்றி எடுத்து சொன்ன பொழுது இங்கே இருக்கக்கூடிய செவிலியர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு தனியாக இதற்காகவே இந்த கருவிகளை பயன்படுத்துவதற்காகவே அவர் ஒரு ட்ரைனிங் அதை வந்து நடத்தி முடித்திருக்கிறார். அதற்கு அடுத்த கட்டமாக இன்று நம்முடைய அமைச்சர் அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னது போல உங்களிடம் இந்த கருவிகள் எல்லாம் ஒப்படைக்கப்படும், அதை நிச்சயமாக நீங்கள் நல்ல முறையிலே பராமரிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் மழை வெள்ளம் வந்தபோது இங்கே இருக்கக்கூடிய செவிலியர்கள் எந்த அளவிற்கு அவர்கள் செயல்பட்டு பிஹெச்சிஸ்ல இருக்கக்கூடிய அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து பாதுகாப்பாக எடுத்துக்கொண்டு போய் பாதுகாத்து வைத்தார்கள். கீழே இருந்து வெள் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஒருவர் இருவர் இருந்த இடங்களிலே கூட அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் மேல் மாடியிலே வைத்து பாதுகாத்தார்கள். அதே போல அங்கே வந்த கர்ப்பிணி தாயார்களுக்கு தாய்மார்களுக்கு அவர்கள் வந்து எந்த அளவுல வந்து எந்த ஃபெசிலிட்டிஸுமே இல்லாத நிலையிலே கூட பிரசவம் பார்த்த அந்த வரலாறெல்லாம் நமக்கு தூத்துக்குடிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதனால நிச்சயமாக நீங்கள் இதன் வழியாக இன்னும் அதிகமானவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே இதையெல்லாம் பயன்படுத்துவீர்கள். ஏன்னா ஆஹ் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மா- டாக்டர் யாழினி அவர்களும் எதெல்லாம் வந்து தேவைப்படுகிறது என்பதை பற்றி மிக அதிகமாக சிந்தித்து ஆலோசனை செய்து ஆஹ் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அது நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலே பயனுள்ளதாக இருக்கும். அஹ் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.